அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பாரத் மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே three bhk apartment விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நாம் பார்க்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா tambaram பக்கத்தில் இருக்கக்கூடிய கேம்ப் ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. கேம்ப் ரோட்டில் பாலாஜி மெடிக்கல் காலேஜுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டு. ஸோ இந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு வீடுகள் இருக்குங்க. மொத்தமாக ஏ பிளாக் பி பிளாக்னு பிரிக்கிறாங்க. ஸோ இந்த அப்படியே மொத்த வீடுகளும், அதாவது பன்னிரெண்டு வீடுகளுமே நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பில்டிங்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு வந்து முப்பது அடி ரோடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பார்க்கிங் ஏரியாவை விட்டுட்டாங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாத்துக்குமே, எல்லா வீடுகளுக்குமே பார்க்கிங் இங்கே அவைலபிளாக இருக்குது. வீடும் நல்லா உங்களுக்கு ஸ்பேசிஸாக இருக்கும். ஏன்னா எல்லாமே பெரிய வீடுகள். இது வந்து ஸ்டேர் கேஸுங்க. அப்படியே நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் போகலாம். பார்த்தீங்கன்னா அடுத்தது நமக்கு லிஃப்ட் ஃபெசிலிட்டியோடு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த லிஃப்ட்டில் தான் போக போகிறோம். எல்லா வீடுகளுமே கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து ஒரே ஒரு வீடு மட்டும் நாம் இப்போதைக்கு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். செகண்ட் ஃப்ளோர் போகலாம் நம்ம இப்போ. ஓகேங்க. அப்படியே லிஃப்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம இருக்கக்கூடிய ஒரு வீட்டை பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற எல்லா வீடுகளுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டப் ஏரியா. அதாவது ஏ பிளாக் பி பிளாக்னு கொடுக்குறாங்க. ஏ பிளாக்கில் ஆறு வீடும் பி பிளாக்கில் ஆறு வீடும் இருக்குது. ஆக மொத்தம் பன்னிரெண்டு வீடுகள். பன்னிரெண்டு வீடுகளுமே விற்பனைக்கு வருது. எல்லாமே நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் தான். நல்ல ஸ்பேசிஸான லிவிங் ஹால். ஸோ அந்த லிவிங் ஹாலில் வந்து நீங்கள் இந்த ஃபால் சீலிங்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால் நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. பெரிய லிவிங் ஹால். வீடு வந்து ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. எந்த ஒரு ஒர்க்கும் பெண்டிங் கிடையாது. நல்லா உங்களுக்கு வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குது. அப்படியே ஹாலில் கிச்சனுக்கு போகலாம். கிச்சன் பாருங்கள், நல்ல பெரிய கிச்சன். நல்லா உங்களுக்கு வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குது. லாஃப்ட்டு செல்ஃபுன்னு சொல்லி கிச்சனுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு அடுத்தபடியாக கிச்சன்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு பால்கனி கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு. ஸோ நல்ல இது ரோட் வியூ ஃப்ளாட்டுங்க. இது உங்களுக்கு நல்லா வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைஃபையாக இருக்குது. ரொம்ப சூப்பரான லொக்கேஷன். ஸோ இங்கே இருக்கிற எல்லா வீடுகளுமே, அதாவது இந்த பிளாக்கில் ஏ பிளாக்கில் மொத்தமாக ஆறு வீடு இருக்குது. ஆறு வீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா. இதுக்கு வந்து யூடிஎஸ்ஸாக பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு ஸ்கொயர் ஃபீட் வந்து யூடிஎஸ்ஸாக கொடுக்குறாங்க. எல்லா வீடுகளுமே three bhk வீடு தான். அடுத்ததாக இப்போ நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம்.
ஸோ நல்லா பெரிய பெட்ரூமுங்க. ஸோ நாங்கள் நல்லா உங்களுக்கு பெட்ரூம் நல்லா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குது. பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு பால்கனி கொடுக்குறாங்க. கிச்சன்லேயும் பால்கனி இருக்குது. ரெண்டு பெட்ரூமில் உங்களுக்கு பால்கனி இருக்குங்க. அடுத்தது கண்டினியூ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தான். இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. சைட் விசிட்டும் அவங்க உங்களுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஸோ நல்ல பெரிய பெட்ரூம்ஸ் தான். மூணு பெட்ரூமில் வீடுங்க நம்ம பார்க்குறது. இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம்லேருந்து அப்படியே பால்கனி பார்க்குறோம். ஸோ கிச்சன்லேயும் உங்களுக்கு பால்கனி இருக்குது, ஃபஸ்ட் பெட்ரூம்லேயும் பால்கனி இருக்குது, செகண்ட் பெட்ரூம்லேயும் பால்கனி இருக்குது. இது வந்து ரோடு வியூ ஃப்ளாட். இது இப்போ நம்ம பார்க்குறது. இந்த பெட்ரூமுக்கு வந்து உங்களுக்கு loft, shelf, A C plug point, attach rest room சொல்லி எல்லாமே கொடுக்குறாங்க. இது வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூமுங்க, வெஸ்டர்னில் கொடுக்குறாங்க. டோட்டல் பில்டப் ஏரியான்னு நான் சொல்லிட்டேன், ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தெட்டு square feet, thousand two hundred and twenty eight built up area four nought four. So இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஹாலு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது காமன் ரெஸ்ட் ரூம். இதுவும் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுக்குறாங்க. நல்ல பெரிய ரெஸ்ட் ரூமாகவே இருக்குது. நல்ல வென்டிலேஷனுக்கெலாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூம். ஆஸ் யூஷுவல் எந்த பெட்ரூமுக்கும் எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point, நல்ல ஒரு பெரிய விண்டோ எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பரான லொக்கேஷன். சரௌண்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு medical college, arts and science schools எல்லாமே பக்காவாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லொக்கேஷனாகவும் இருக்கும். tambaram நியரில் தான் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். ஓகே, அடுத்ததாக இப்போ நம்ம டாப் ஃப்ளோருக்கு போகலாம். மொட்டை மாடியும் பார்த்துருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. Six thousand five hundred per square feet rate. மேலே எல்லாமே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. சரௌண்டிங்லாம் பாருங்கள். ஸோ நல்ல ஒரு ரிச்சான ஏரியா, நல்ல பெரிய ரோடு வசதியோடு இருக்குது. கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு, மிஸ் பண்ணாதீங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டி.